குரூப் ஃபோர் தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் எண்பத்தி ரெண்டுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சோழர்களின் ஆரம்ப கால செப்பு தகடு கல்வெட்டு. தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சோழர்களின் ஆரம்ப கால செப்பு தகடு கல்வெட்டு. ஆன்சர் திருவாலங்காடு செப்பு பட்டயம். செகண்ட் கொஸ்டின், காங்கிரஸ் கட்சியின் வானொலியின் பணியாற்றிய திடுக்கிடும் செய்தியை வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற மற்றும் நேர்த்தியான வார்த்தை உச்சரிப்பை கொண்ட பெண்மணி. காங்கிரஸ் கட்சியின் வானொலியின் பணியாற்றிய திடுக்கிடும் செய்தியை வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற மற்றும் நேர்த்தியான வார்த்தை உச்சரிப்பை கொண்ட பெண்மணி. Answer Usha Mehta. Next question, நாட்டுப்பாடல் சாயலில் பக்தி பாடல்கள் பாடிய ஆழ்வார் யார்? நாட்டுப்பாடல் சாயலில் பக்தி பாடல்கள் பாடிய ஆழ்வார் யார்? Answer Thirumangai Alvar. Next question, மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர். Answer Ramalinga Adigal. Next question, ஆதிக்க இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? ஆதிக்க இந்தியாவின் முதல் மற்றும் சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த ஒரே கவர்னர் ஜெனரல் யார்? Answer C Rajagopalachariar. Next question, தமிழில் வெளிவந்த முதல் புது கவிதை தொகுப்பு எது? தமிழில் வெளிவந்த முதல் புது கவிதை தொகுப்பு எது? ஆன்சர் புதுக்குரல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு. மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காயகல்ப் விருது எந்த துறையுடன் தொடர்புடையது? காயகல்ப் விருது எந்த துறையுடன் தொடர்புடையது? ஆன்சர் பொது சுகாதாரம். Next question, R K V Y Rashtriya Krishi Vikas Yojana. R K V Y Rashtriya Krishi Vikas Yojana. Next question, G S V A gross state value added. G S V A gross state value added. Next question, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை. ஆன்சர் மெகலனோபிஸ் மாதிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் மற்றும் தொழிற்துறை ஆராய்ச்சி மையத்தின் தலைவர். அறிவியல் மற்றும் தொழிற்துறை ஆராய்ச்சி மையத்தின் தலைவர். ஆன்சர் பிரதமர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எந்த ஆண்டு வெளியிட்டார்? தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் என்னும் நூலை மகாத்மா காந்தி எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்திஜி எந்த பட்டத்தை திருப்பி அளித்தார்? ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்திஜி எந்த பட்டத்தை திருப்பி அளித்தார்? ஆன்சர் கெய்சரி ஹிந்த்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி. அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி. ஆன்சர் இந்திய குடியரசுக் கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது? காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது? ஆன்சர் கல்கத்தா அமர்வு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னாட்சி தத்துவமான இந்தியா இந்தியர்களுக்கே என்னும் கூற்றை முதலில் வெளியிட்டவர். தன்னாட்சி தத்துவமான இந்தியா இந்தியர்களுக்கே என்னும் கூற்றை முதலில் வெளியிட்டவர். Answer Dayananda Saraswati. Next question, ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர். ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர். Answer Hanuman. Next question, தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர். தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர். Answer Periyar. Next question, Thiruppanandal Kasi மடத்தை நிறுவியவர் யார்? திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்து பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள்? பத்து பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள்? ஆன்சர் ஆற்றுப்படை நூல்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மருந்து என கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிரேட்டஸ் கூறிய பொருள். இந்திய மருந்து என கிரேக்க மருத்துவர் ஹிப்போகிரேட்டஸ் கூறிய பொருள். ஆன்சர் மிளகு. Next question, ASHA accredited social health activist. ASHA accredited social health activist. Next question, Tamil Nadu எதில் வளமானது? மனித வளம். தமிழ்நாடு எதில் வனம் வளமானது? மனித வளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய ஊரக சுகாதார திட்டம். தேசிய ஊரக சுகாதார திட்டம். ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம். தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்தியசோதக் சமாஜை நிறுவியவர் யார்? சத்தியசோதக் சமாஜை நிறுவியவர் யார்? Answer Jyotiba Phule. Next question, அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர். அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர். ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியாங்கிற புக்கில் குறிப்பிட்டிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு. மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலம் கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வேலை மற்றும் ஊதியம் உறுதி செய்யப்படுகிறது? எதன் மூலம் கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வேலை மற்றும் ஊதியம் உறுதி செய்யப்படுகிறது? Answer M G NREGA, Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? Answer Hubballi.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வகை இரும்பு தாது இரும்பு ஆக்சைடு என அழைக்கப்படுகிறது? எந்த வகை இரும்பு தாது இரும்பு ஆக்சைடு என அழைக்கப்படுகிறது? Answer haematite. Next question, இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் ஜெனரல். இந்தியாவின் முதல் வானிலை இயக்குனர் general. Answer H F Blanford. Next question, jet காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? ஜெட் காற்றோட்டம் இந்திய பருவக்காற்றில் எந்த பருவத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் கோடை மற்றும் குளிர்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலாம் பானிபட் போர். முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிராஜா என்று அழைக்கப்பட்டவர். கவிராஜா என்று அழைக்கப்பட்டவர். ஆன்சர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓம்பட்ஸ்மேன் என்னும் அமைப்பை முதலில் உருவாக்கிய நாடு. ஓம்பட்ஸ்மேன் என்னும் அமைப்பை முதலில் உருவாக்கிய நாடு. Answer Sweden. Next question, Bhagalpur அனல் மின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம். பகல்பூர் அனல் மின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம். Answer Bihar. Next question, Sivasamudram அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? சிவசமுத்திரம் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? Answer Kaveri. Next question, Amukta Malyada என்ற நூலை எழுதியவர். அமுக்த மால்யதா என்ற நூலை எழுதியவர். Answer Krishnadevarayar. Next question, புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்பொருள். புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்பொருள். ஆன்சர் ஒழுக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய வனப்பணி மூன்றாவது அகில இந்திய பணியாக நிறுவப்பட்ட ஆண்டு. இந்திய வனப்பணி மூன்றாவது அகில இந்திய வன பணியாக உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர். இந்திய அரசின் தலைமை சட்ட ஆலோசகர். ஆன்சர் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலையாட்கள் நஷ்டஈட்டு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. வேலையாட்கள் நஷ்டஈட்டு சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பிய நாடு. இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பிய நாடு. Answer Portugal. Last question, இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யார்? இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யார்? Answer Muhammad bin Qasim. Thank you.